Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இன்றைக்கி நம்ம தாஜ்மஹால் உள்ள போய் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த தாஜ்மஹாலை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இது வந்து திருவாரூரில் அம்மையப்பன்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் வந்து இந்த தாஜ்மஹால் வந்து கட்டியிருக்காங்க. இந்த தாஜ்மஹாலை ஃபஸ்ட்டு கட்டின உடனே 1 இயருக்கு முன்னாடி வந்து நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து இந்த தாஜ்மஹால் உருவான கதை, அதே மாதிரி இது எதுக்காக கட்டினதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த தாஜ்மஹாலில் என்னென்ன சேஞ்சஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த தாஜ்மஹால் உள்ள போன உடனே எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி வந்து சுண்டல் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து பைசாலாம் கிடையாது, ஃப்ரீ தான், யார் வேணாலுமே வாங்கிக்கலாம். ஸோ பாருங்கள், இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து நம்ம பைக்கு, கார், வேன்லாம் வந்து நிப்பாட்டிக்கலாம், அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இந்த தாஜ்மஹால் உள்ள வரத்துக்குமே நம்ம வந்து பைசா எதுவுமே வந்து பே பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே வந்து ஃப்ரீ தான். தாஜ்மஹால் கட்டின புதுசில் ஒரு 1 இயருக்கு முன்னாடி போகும்போது நல்லாவே ஃப்ரீயாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து எந்த விதமான ரூல்ஸுமே வந்து அப்போல்லாம் போடலை. இப்போ வந்து நிறைய ரூல்ஸ் வந்து போட்டிருக்காங்க, டைமிங்குமே வந்து போட்டிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டில் வந்து கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு பக்கத்துலேயே வந்து அவங்களோட வீடும் இருக்குது பாருங்கள். இந்த தாஜ்மஹாலை வந்து கட்டினாங்க பார்த்தீங்களா, அவங்களோட வீடு வந்து அங்கே தான் இருக்குது. இந்த என்ட்ரன்ஸில் வந்து அந்த சுண்டல் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே வந்து நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாதான், அங்கேயே நின்று சாப்பிட்டுட்டு அங்கேயே டஸ்ட்பினில் வந்து போட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. உள்ளே போய் நம்ம உட்காந்து சாப்பிட்றதுக்கெலாம் வந்து அலௌட் கிடையாது. இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே ஃபஸ்ட்டு என்ட்ரான உடனே இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். முன்னாடிலாம் வந்து செப்பல் வந்து இந்த இடத்து வரைக்கும் போட்டுட்டு போகலாம், மஸ்ஜிதுக்கு உள்ளே போகிறதுக்கு மட்டும்தான் செப்பல் வந்து அலௌட் கிடையாது. இப்போ வந்து வெளியிலேயே வந்து கழட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி எல்லாருமே வந்து கண்காணிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு லேடி போலீஸ் நிற்கிறாங்க, அதுக்கப்புறம் 2 வாட்ச்மேன் வந்து நிற்கிறாங்க. முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரிலாம் இருக்காது, எல்லாருமே ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வரா மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. நிறைய கூட்டம் வர ஆரம்பித்தோன்னே இந்த மாதிரி வந்து ரூல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. மற்றபடி நீங்கள் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய பிளேஸ் தான் இது. ரொம்பவே அழகாக இருக்கும், நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், உட்காந்துட்டு வரலாம் நல்லா. இப்போ இதெல்லாம் வந்து வெளியில் உள்ள இடம். உள்ள வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து நம்ம உள்ள போகிற இடம் மஸ்ஜிது. இங்கே வந்து மதரசாவும் இருக்குது, பசங்க வந்து ஓதுறாங்க. ஸோ அந்த பசங்க தான் இங்கெல்லாம் நின்று விளையாண்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஆம்பளை பசங்க தான் இங்கே வந்து ஓதிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம். முன்னாடி வந்து இங்கே வந்து கால் கழுவிட்டு போகிற மாதிரி வந்து இடம் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து அதை அடைச்சிட்டாங்க கிரில் போட்டு. இதுவும் நல்லது தான். அதில் வந்து ஈரம் பண்ணி பண்ணிட்டு வந்து எல்லாருமே மேலே நடந்து போகும்போது அது வந்து ரொம்ப வந்து அழுக்காகிற மாதிரி இருந்துச்சு முன்னாடிலாம். இப்போ பரவாயில்ல. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ட்ரான உடனே ஜெயிலானி பீவி அவங்களோட அடக்கஸ்தலம் தான் வந்து இருக்கும். இவங்களோட பையன்தான் வந்து இவங்களோட ஞாபகார்த்தமாக இவங்க இறந்ததுக்கு அப்புறமா இந்த தாஜ்மஹாலை வந்து கட்டியிருக்காங்க.
ராஜஸ்தான்லேருந்து ஆர்கிடெக்சர், அதே மாதிரி அங்கே உள்ள பளிங்கி கற்களை வச்சு இங்கே வந்து கட்டியிருக்காங்க. 1 இயருக்கு முன்னாடிலாம் இந்த ரூம்குள்ளேயும் நம்ம வந்து போகலாம், வீடியோலாம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து அலௌட் கிடையாது, உள்ளெல்லாம் வந்து யாரும் போக முடியாது. வெளியில் நின்றுட்டு அப்படியே வந்து பார்த்துக்கலாம். அங்கே நின்று ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம் வெளியிலேயே. ஸோ அப்படியே வந்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெண்கள் தொழுகை இடம் வந்து இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி ஜன்னல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்தும் வந்து அவங்களோட அடக்கஸ்தலம் வந்து தெரியுது. ஸோ இது வழியாகவும் நம்ம வந்து பார்க்கலாம். இது எந்த வருஷம் கட்டியிருக்காங்க, எப்போ கட்டினது, எப்படிலாம் வந்து கட்டியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் போன வீடியோலேயே சொல்லிட்டேன். அதனால நான் இந்த வீடியோவில் வந்து அதெல்லாம் சொல்லலை. உங்களுக்கு இந்த தாஜ்மஹாலை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இது வந்து ஒது செய்கிறதுக்கான இடம், பெண்கள் ஒது செய்கிறதுக்கான இடம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து தொழுகை இடமும் இருக்குது. அசர் டைமும் ஆயிடுச்சு. சரி தொழுதுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இங்கேயே ஒது செஞ்சுட்டு தொழுகையும் முடிச்சாச்சு. ஆண்களுக்கு வந்து இதுக்கும் ஆப்போசிட்டில் இருக்குது. நீங்கள் வந்து ஆண்கள் போகிறீங்கன்னா அங்கே வந்து தொழுதுக்கலாம். பெண்களுக்கு வந்து இங்கே தனியாக இடம் இருக்குது. ஸோ இது வந்து உள்ற பெண்கள் தொழுகை அறை இருக்குது பார்த்தீங்களா, உள்ற வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ நல்லாவே வந்து பெருசாக இருக்குது. அதே மாதிரி வந்து ஃபுல்லாகவே வந்து பாய் விரித்து வச்சுருக்காங்க. நம்ம எப்போ வேணாலும் போய் தொழுதுக்கலாம். அங்கேயே வந்து ஓதுறதுக்கு குரானு, அதுக்கப்புறம் ஜுசு எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ரெண்டு வழியாகவும் போய்க்கலாம். இது வந்து நம்ம வெளியில் போகிற வழி. அந்தான சைடு நம்ம ஒது செய்கிற இடம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த வழியாகவும் நீங்கள் வந்து வெளியில் வந்து போய்க்கலாம். ஃபேன்லாம் வந்து நீங்களே போட்டுட்டு நீங்களே வந்து ஆஃப் பண்ணிவிட்டு வந்துடணும் தொழுகை முடிச்சுட்டு. ஸோ இப்போ நான் ரெண்டு வழி இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, காட்டுற பாருங்கள். அதை நான் உங்களுக்கு வெளியிலேருந்து பெண்கள் ஒழு செய்கிற இடம் வந்து காமிச்ச பார்த்தீங்களா. இப்படி வந்து நான் என்ட்ரு ஆகிட்டேன். அப்போதைக்கு நான் வீடியோ எடுக்கலை. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு காட்டியிருக்க பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்படியும் வந்து நம்ம வெளியில் போய்க்கலாம். இப்படியே உள்ள வந்தோன்னா நம்ம வந்து பெண்கள் தொழுகை இடம் வந்து இருக்குது. இங்கே வந்து சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து வரலாம், ஜென்ட்ஸ் மட்டும் வரக்கூடாது. ஜென்ஸுக்கு வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த வழியாக வந்து வெளியில் போயிடலாம். உள்ள வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன், அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ இப்போ வந்து அந்த தொழுகை அறை விட்டு வெளியில் வந்தாச்சு. இப்போ வெளியில் வந்த உடனே பார்த்தோம்னா இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் வந்து அப்படியே நமக்கு தெரியும். இங்கே நின்று நம்ம ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இங்கே வந்து உட்காந்துக்கிற மாதிரி பிளேஸ் எல்லாமே இருக்குது, நம்ம உட்காந்துக்கலாம். பட் ஆனால் வந்து எதுவுமே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அலோட் கிடையாது. நம்ம எதாக இருந்தாலுமே வந்து வெளியிலே நின்று சாப்பிட்டுட்டு அங்கேயே போட்டுட்டு வந்துடணும், அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே வந்து குப்பைலாம் வந்து அதிகமாக போடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரூல்ஸ் வச்சுருக்காங்களோ என்னவோ தெரியல. இப்போது அதுக்கும் ஆப்போசிட்டில் வந்து ஆண்கள் தொழுகை அறை வந்து இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஆண்கள் ஒது செய்கிற இடமும் இருக்குது. இதில் வந்து உள்ள வந்து பெண்கள் வந்து அனுமதி கிடையாது. ஸோ அதனால் நான் வெளியிலேருந்தே எடுத்துக்க பாருங்கள்.
ரைட் சைடில் பெண்கள் தொழுகை அறை, லெஃப்ட் சைடில் வந்து ஆண்கள் தொழுகை அறை இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு சென்டரில் தான் வந்து ஜெயிலானி பீவி அவங்களோட அடக்கஸ்தலம் வந்து இருக்குது. அவ்வளோதான். அதுக்கு பின்னாடிலாம் வந்து இந்த மதரசா பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து தங்கி இருக்கிற இடம். அதே மாதிரி வந்து இமாம்லாம் வந்து தங்கி இருக்கிற இடம் தான் வந்து அங்கெல்லாம் இருக்குது. அவ்வளோதான். இதோட நம்ம வந்து திரும்ப வந்து வெளியில் வந்தாச்சு. நாங்கள் போயிருந்தது வந்து ஈவினிங் டைம். நீங்கள் வந்து டைமிங் படி எப்போ வேணாலும் போகலாம். அதாவது காலையிலனா இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் டைம் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே வந்து வீடியோ ஃபஸ்ட்லேயே வந்து காமிச்சிருப்பேன், அதை செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஈவினிங் நைட் டயத்தில் போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரத்துக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நைட்லலாம் வந்து லைட் செட்டிங்லாம் இருக்கும், அதையுமே நீங்கள் பார்த்துட்டு வரலாம். இங்கே வந்து உள்ளூர் மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்தும் நிறைய பேர் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நிறையா வேன் பஸ்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து வந்துட்டுருக்காங்க. மார்னிங் டயத்தில் நான் வந்து பார்த்ததில்ல அப்போதைக்கு எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு சொல்லிட்டு. பட் ஈவினிங் டயத்தில் வந்து நல்லாவே வந்து கூட்டம் இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், ஸ்கூல்லேருந்து வந்து பசங்கள்லாம் வந்து அழைச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து ஒரு 6 மணி இருக்கும். 6 மணி 6:30 மணி இந்த மகரீப் டயத்துலலாம் வந்து லைட் வந்து ஆன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த ஃபவுண்டைன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடுமே வந்து லைட்லாம் வந்து ஆன் பண்ணிட்டாங்க. வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த இடம். நீங்கள் வந்து கண்டிப்பாக வரலாம். நைட் டயத்தில் வந்தீங்கன்னா இன்னுமே லைட் செட்டிங்கோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து 2-3 ஷாப்லாம் வந்து போட்டிருக்காங்க, அதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி. இங்கே டீயுமே வந்து விற்கிறாங்க, நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம். டெல்லியில் இருக்கிற தாஜ்மஹாலை உங்களுக்கு பார்க்கணுன்னு ஆசை இருக்குது, பட் போக முடியலன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. அது மாதிரி நீங்கள் வரீங்கன்னா ஒரு 5, 5:30 போல் வந்தீங்கன்னா உங்களுக்கு இருந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு நல்லாவே இருக்கும், கரெக்டாக இருக்கும் டைம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.